salem மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் ஒரு சூட்கேஸு வந்து கிடப்பதா போலீஸ்க்கு, ஏற்காடு மாவட்ட போலீஸ்க்கு தகவல் வருது. தகவல் அடிப்படையில் அந்த சூட்கேஸை மீட்டு அதில் இருக்கிறத எடுத்து பார்க்க திறந்து பார்த்தா அழுகிய நிலையில் ஒரு பெண்ணோட சடலம் இருக்குது. அது யார், அதை கொன்று யார் இங்கே வீசினா, அது எப்போ வீசினாங்க அப்படிங்கிறத விசாரணை விசாரணை செய்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைக்குது. முதல்ல அந்த சூட்கேஸை வச்சு ஆரம்பிக்கிறாங்க. சூட்கேஸில் அது புது சூட்கேஸாக இருக்குது, அது அதில் ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. அந்த ஸ்டிக்கரை வச்சு அது எங்கேருந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல விசாரிக்கிறாங்க. அப்போ அப்படி தான் தெரியுது அது கோயம்புத்தூர்லேருந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. கோயம்புத்தூரில் போய் எந்த கடையில் வாங்கினாங்களோ அந்த கடையிலே போய் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது கடம் கடந்த மாதத்தில் மட்டும் அந்த சூட்கேஸை பன்னெண்டு பேர் வாங்கியிருக்கிறதா விசாரணையில் தெரிய வருது. அந்த பன்னெண்டு பேரில் பத்து பேர் வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்க, அதாவது கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. ஒருத்தர் வந்து அது வெளிநாட்டுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் தான் நட்ராஜ். அந்த நட்ராஜோட செல்ஃபோனை தொடர்பு கொண்ட போது தான் அந்த செல்ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. உடனே போலீஸ்க்கு அந்த நட்ராஜ் மேலே சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தவுடனே அந்த நட்ராஜை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் போலீஸ்க்கு தகவல் வருது, நட்ராஜ் வந்து திருப்பத்தூரில் இருக்கதா தகவல் வருது. தன்னை போலீஸ் தேடுறாங்க அப்படின்னு தடவுனா நட்ராஜ் வந்து பயந்து நட்ராஜும் அவரோட உறவினர் கனிவழகன் அப்படிங்கிறவரும் ஏற்காடு விஏஓட்ட போய் சரண்டர் ஆகிறாங்க. அந்த விஏஓ வந்து ஏற்காடு போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாரு. தகவல் கொடுத்தோன்னா ஏற்காடு போலீஸ் இந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி தீவிர விசாரணை நடத்துகிறாங்க. அப்படி விசாரணை நடத்தும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகுது. அது என்னென்னா, தாங்க தான் கொன்னோம், கொன்று வீசினோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. அது என்னென்னா அதை பார்ப்போம் நம்ம. சுபலட்சுமி அப்படிங்கிறவங்க சுபலட்சுமி அப்படிங்கிறவங்க salem த்தை சேர்ந்தவங்க, சாரி தேனி மாவட்டத்தை சேர்ந்த சுபலட்சுமி. இவங்க வந்து திருமணமாகி இவங்களுக்கு கணவர் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. இவங்களோட கணவரோட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க கணவரை பிரிஞ்சு வாழ்ந்து வராங்க. அப்படி பிரிஞ்சு வாழும்போது தான் இவங்க கத்தார் நாட்டுக்கு போகிறாங்க. கத்தார் நாட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு வராங்க. வீட்டு வேலை செஞ்சுட்டு வந்து அந்த வேலை முடிஞ்சு நாடு திரும்புதாங்க. நாடு திரும்புதாங்க. இந்த கைதான நட்ராஜ் இருக்கார்ல, அவரும் பிரான்ஸ் நாட்டில் வேலை பார்க்காரு. அவரும் வேலை முடிஞ்சு லீவுக்கு நாடு திரும்புகிறாரு, ஊருக்கு வராரு. ரெண்டு பேருமே மேட்ரிமோனியில் தங்களுக்கு வரன் வேண்டும் அப்படின்னு பதிஞ்சு வைக்கிறாங்க. இதில் என்ன கூத்துன்னா, சுபலட்சுமியும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கும் குழந்தை இருக்குது. நட்ராஜுக்கும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தை இருக்குது. ரெண்டு பேருமே மேட்ரிமோனியில் வரன் வேணும் அப்படின்னு சொல்லி பதிஞ்சு வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே செல்ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி அவங்களோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டாங்க. தொடர்பு ஏற்படுத்தி ரெண்டு பேருமே கடந்த வருஷம் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. தங்களோட குடும்பங்களுக்கு தெரியாமல், அதாவது சுபலட்சுமி தன்னோட கணவருக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நட்ராஜ் தன்னோட மனைவி பிள்ளைகளுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் பீளமேட்டில் போய் ஒரு வாடகை வீடு எடுத்து குடும்பமும் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. நட்ராஜ் வந்து ஒரு வாரம் தன்னோட குடும்பத்தை பார்க்கறதுக்காண்டி திருவாரூர் போகிறாரு. திருவாரூர் போய் குடு ஒரு ஒரு வாரம் தன்னோட குடும்பத்தில் இருக்கிறாரு. குடும்ப தன்னோட மனைவி பிள்ளைகளோட சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ என்ன ஆச்சுன்னா, தன்னோட கையில் சுப்பலட்சுமின்னு பச்சை குத்தி இருந்திருக்கிறாரு. அந்த பச்சை குத்தினதை அழிச்சிட்டு அங்கே போய் குடும்பம் நடத்தியிருக்காரு. மறுபடியும் சுப்பலட்சுமியே வந்திருக்கிறாரு. அப்போ சுப்பலட்சுமி பார்த்துருக்காங்க, தன்னோட கையில் பச்சை குத்தின தன்னோட பேர் அழிஞ்சிறதை பார்த்து இதை ஏன் அழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் நடந்திருக்கு ரெண்டு பேருக்கும். அப்படி வாக்குவாதம் நேரத்தில் நடந்த இடத்துல கைகலப்பு ஆயிருக்குது. சுப்பலட்சுமியை இந்த நட்ராஜ் வந்து பயங்கரமாக தாக்கியிருக்கிறான். தாக்குனதில் சுப்பலட்சுமி அந்த இடத்துல உயிரிழந்திருக்கிறாங்க மயக்கமடைஞ்சி. இதை கண்டு பயமடைஞ்ச நட்ராஜ் இந்த சடலத்தை எப்படியாவது மறைக்கணும்னு நினச்சிருக்கான். நினச்சி தான் உடனே கோயம்புத்தூரில் போய் ஒரு ட்ராலி சூட்கேஸை வாங்கி அந்த சூட்கேஸில் அந்த பொண்ணை சடலத்தை அடைச்சி வச்சு ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு தன்னோட உறவினர் கனிவழகன் கூட சேர்ந்து நைட்டோட நைட்டாக அந்த ஏற்காடு மலைப்பகுதியில் போய் மேலே போய் அந்த சூட்கேஸை எடுத்து உருட்டி விட்டுருக்கான் பள்ளத்துக்குள்ளே. இது எப்போ நடந்துச்சுன்னா ஜனவரி மூணாம் தேதி நடந்திருக்குது. ஆனால் இந்த சூட்கேஸ் கண்டெடுக்கப்பட்டதோ மார்ச் இருபதாம் தேதி. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ் விசாரணை மூலமாக. இந்த மாதிரி கொன்ன தகவல் கிடச்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த நட்ராஜையும் கனிவழகனையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, கள்ள தொடர்பு. இந்த சுப்பலட்சுமியும் கல்யாணம் ஆயிடுச்சு, நட்ராஜுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அடுத்த வாழ்க்கையை தேடுறாங்க. இந்த நட்ராஜ் கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்குது. இப்போது நட்ராஜோட குடும்பமும் போச்சு, சுப்பலட்சுமியோட குடும்பம் கணவரும் பிள்ளைகளும் அனாதை இருக்கிறாங்க. நட்ராஜோட பிள்ளைகளும் மனைவியும் அனாதை இருக்காங்க. அந்த பொண்ணு இறந்து போச்சு. இந்த இவன் வந்து ஜெயிலுக்கு போகிறான். கள்ள தொடர்பு எங்கே போய் முடியுது பார்த்தீங்களா? கடைசியில் கொலையில் தான் போய் முடியுது. அதனால் கள்ள தொடர்பு வச்சாலே கடைசியில் மரணம் தான், இல்லை ஜெயில் தான் நடக்குது. மக்களே உஷாராக இருங்க. இந்த இந்த சம்பவம் மூலமாக அதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி பிள்ளைகள் இருக்காங்க. தங்களோட பிள்ளைகளை நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி அடுத்தவனோடையோ அடுத்தவளோடையோ போயிருக்க மாட்டாங்க. தன்னோட கணவரையோ மனைவியோ ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா இப்படி அடுத்தவனோட தொடர்பு ஏற்படுத்தி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. தங்களோட வாழ்க்கையை அழிச்சு அழிஞ்சு போயிருக்காது. அதான் அந்த சம்பவம் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்ற ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Until then, bye.